மாமியார் கொடுமை, அடிமாடு போன்று நடத்தப்பட்ட ஜெயம் ரவி, கண் கலங்க வைக்கும் ஜெயம் ரவி அனுபவித்த வாழ்க்கை. நடிகர் ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிந்து அவருடைய தோழி கேனிஷாவை தன்னுடைய துணை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் ஜெயம் ரவி. இந்த நிலையில் ஜெயம் ரவியை விட்டு அவருடைய மனைவி பிரிவதற்கு விருப்பமில்லை. ஆனால் ஜெயம் ரவி அவருடைய மனைவியை விட்டு பிரிவதில் உறுதியாக இருக்கிறார். இந்த நிலையில் ஜெயம் ரவி இந்த அளவுக்கு தன்னுடைய பதினாறு வருட இல்லற வாழ்க்கையை முறித்து கொண்டதன் பின்னணியில் அவரை மாமியார் ஒரு அடிமாடு போன்று நடத்திய கொடுமையை தன்னுடைய அறிக்கையின் மூலம் மறைமுகமாக ஜெயம் ரவி தெரிவித்துள்ளார். பொதுவாகவே மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்தும் செய்திகள் தான் பெருமளவு வெளிவரும். ஆனால் மாமியார் மருமகனை கொடுமைப்படுத்தும் நிகழ்வு ஆங்காங்கே அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் மருமகன் வீட்டோடு மாப்பிள்ளையாக சென்றதன் விளைவுதான் ஜெயம் ரவி போன்றவர்கள் அடிமாடு போன்று நடத்தப்படுகின்றனர் என்கின்ற ஒரு விமர்சனமும் உண்டு. ஆனால் ஜெயம் ரவி வீட்டோட மாப்பிள்ளை என்று பரவலாக பேசப்பட்டாலும் கூட ஜெயம் ரவி அவருடைய உழைப்பால் தான் தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஜெயம் ரவியை அவருடைய மாமியாரும் மனைவியும் கைப்பற்றி கொண்டு வீட்டோட மாப்பிள்ளை போன்று பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் ஜெயம் ரவி அவருடைய தந்தை மற்றும் அவருடைய அண்ணன் கட்டுப்பாட்டில் இருந்தவரை தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வந்தார். ஆனால் எப்பொழுது மாமியார் கட்டுப்பாட்டுக்கு வந்தாரோ தொடர்ந்து அவர் நடித்த படங்கள் அனைத்துமே ஃபிளாப் தான். காரணம், படத்தின் கதை, கால்ஷீட் என அனைத்தையும் முடிவு செய்ய வேண்டிய இடத்திற்கு வந்தார் ஜெயம் ரவியின் மாமியார். ஒரு கட்டத்தில் மற்ற தயாரிப்பு நிறுவனங்களில் ஜெயம் ரவி நடிக்கும் படங்களுக்கு அவர் தகுதிக்கேற்ப சம்பளம் வாங்கி வந்த நிலையில் மாமியார் தரப்பில் ஜெயம் ரவிக்கு அடிமாட்டு விலைக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டதாகவும் அந்த அளவுக்கு ஜெயம் ரவியை அடிமை போல் நடத்தி வந்துள்ளார் அவருடைய மாமியார். ஒரு கட்டத்தில் பெரும்பாலான ஜெயம் ரவி நடிக்கும் படங்களை அவர் மாமியாரே தயாரித்து குறைந்த சம்பளத்திற்கு ஜெயம் ரவியை அடிமாடு போன்று நடத்தியது தெரிய வந்துள்ளது. மேலும் ஜெயம் ரவியின் சினிமா வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்த அவருடைய அண்ணன் தனி ஒருவன் பார்ட் டூ எடுப்பதற்கு கூட அவரால் கால்ஷீட் கொடுக்க முடியாத அளவிற்கு ஜெயம் ரவியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்திருக்கிறார் அவருடைய மாமியார். ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவிக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டு நம்மை உருவாக்கிய நம்முடைய அண்ணனுக்கு கால்ஷீட் கொடுக்க முடியவில்லை, அந்த அளவுக்கு நாம் சுதந்திரமாக செயல்பட முடியாத அளவிற்கு சென்று விட்டோம் என்று ஒரு குற்ற உணர்வோடு உணர்ந்த ஜெயம் ரவி மேலும் தொடர்ந்து தன்னை மனைவி சந்தேகப்படுவது, மாமியார் தவறான கதையை தேர்வு செய்து நம்மை நடிக்க வைத்து நம்முடைய கெரியரை மோசம் செய்து வருகிறது, இப்படியெல்லாம் ஒரு கட்டத்தில் கோபமாக வெளிப்பட்டதன் விளைவுதான் ஒட்டுமொத்தமாக மனைவி ஆர்த்தி விவாகரத்து செய்துவிடலாம் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார் ஜெயம் ரவி. ஆனால் ஒரு கட்டத்தில் குழந்தைகள் நலன் கருதி மனைவியுடன் சேரலாம் என்று எண்ணினாலும் மாமியார் தன்னுடைய குடும்பத்தில் தலையீடு இருக்கக்கூடாது என்கின்ற நிபந்தனையை ஜெயம் ரவி வைக்க அதற்கு மனைவி ஒப்புக்கொள்ளாததால் ஒரே அடியாக விவாகரத்து தான் ஒரே தீர்வு என்று ஜெயம் ரவி முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.